ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு கூட்டல் வாய்ப்பாட்டில் ஆறாம் வாய்ப்பாடு பார்க்க போகிறோம். ஒன்று கூட்டல் ஆறு ஏழு. இரண்டு கூட்டல் ஆறு எட்டு. மூன்று கூட்டல் ஆறு ஒன்பது. நான்கு கூட்டல் ஆறு பத்து. ஐந்து கூட்டல் ஆறு பதினொன்று. ஆறு கூட்டல் ஆறு பன்னிரெண்டு. ஏழு கூட்டல் ஆறு பதிமூன்று. எட்டு கூட்டல் ஆறு பதினான்கு. ஒன்பது கூட்டல் ஆறு பதினைந்து. பத்து கூட்டல் ஆறு பதினாறு. நன்றி. மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.